இந்த பிரபஞ்சம் அமைதியாக இருந்த காலம். ஆனால் அந்த அமைதிக்குள் ஒரு தாளம் மெதுவாக உருவானது. தில்லைவனம் தவமும் அகந்தையும் ஒன்றாக வாழ்ந்த இடம். தாருகாவன ரிஷிகள் தங்களின் மந்திர சக்தியே எல்லாம் என எண்ணினார்கள். அந்த அகந்தையை அழிக்க சிவன் ஒரு சாதாரண பிக்ஷாடனராக வந்தார். அவரின் அழகில் பெண்கள் மயங்க ரிஷிகளின் கோபம் எரிந்தது. மந்திரத்தால் அழிப்போம் என சபதம் செய்தார்கள். புலி வந்தது, சிவன் அதன் தோலை அணிந்தார். பாம்புகள் வந்தன, அவை ஆபரணமானது. யானை வந்தது, அதுவும் தோற்றது. இறுதியில் அகந்தையின் வடிவம் அபஸ்மாரன், அறியாமையின் உருவம். அப்போது சிவன் ஆடினார். அது நடனம் அல்ல, அது பிரபஞ்சத்தின் இயக்கம், ஆனந்த தாண்டவம். டமரு சிருஷ்டி அக்னி, அழிவு அபயமுத்திரை, பயம் வேண்டாம். தூக்கிய காலடி மோட்சம், காலடியில் அபஸ்மாரன், அகந்தை அழிவு. சிதம்பரம் ஆகாய தத்துவம், அசைவில் அமைதி, அமைதியில் சிவம். நடராஜர் ஒரு சிலை அல்ல, அவர் நம் உள்ளே ஆடும் சத்தியம்.